சொல்லித்தரேன். சைகை மொழிகள்னா இப்போ வந்து வாய் பேசாம காது கேட்காம இருக்காங்கல்ல, இவங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு பொருள் தராங்க, அதுக்கு வந்து நம்ம thank you சொல்றோம். வாய் பேசாம காது கேட்காதவங்க கிட்ட அது வந்து சொல்லும் போது அவங்களுக்கு புரியாதது இல்லை. அதனால நம்ம சைகையா சொல்லி காமிச்சா அவங்களுக்கு வந்து புரியும். நாமளும் சொன்னோம் திருப்தியா இருக்கும், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுதான் சைகை மொழி. வாங்க நான் அதை ஆக்ஷனோட உங்களுக்கு எப்படி அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன்.
மிஸ், கிரவுண்ட்ல போய் ஜாலியா கத்துக்கலாமா?
கத்துக்கலாமே, வாங்க கிரவுண்டுக்கு போலாம். கிரவுண்டுக்கு போலாம். நம்ம ஃபர்ஸ்ட் எப்படி thank you சொல்றது அப்படின்னு கத்துக்க போறோம். அதுவும் சைகையா. கொஞ்சம் thank you அப்படி இல்லை, சைகையா எப்படி சொல்றதுன்னு கத்துக்கலாமா? இப்போ 5 விரல்களை எப்படி வச்சுக்கோங்க, 5 விரல்களை எப்படி வச்சுக்கோங்க, நம்மளுக்கு நேரா 5 விரல் எப்படி வச்சுக்கோங்க. தாடி கீழே வச்சு முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி பண்ணீங்கன்னா இதுதான் thank you. பாதி பேருக்கு இது கூட நீங்க தேங்க்யூவா சொல்லலாம். சில்ட்ரன்ஸ் இதை பண்ணி காமிங்க.
மிஸ், ஃபர்ஸ்ட் இந்த 5 விரலையும் ஒன்னா சேர்த்து வச்சுக்கணும். மிஸ், தாடை கிட்ட கொண்டு போயிடணும். மிஸ், முன்னையும் பின்னையும் காட்டணும். இதுதான் thank you.
இதுதான் thank you. Oh super children, செம்மையா பண்ணிட்டீங்க.